திரையுலகில் நுழைவதற்கு முன்பே மாடல் அழகியாக வலம் வந்தவர்தான் நடிகை anuya. இவர் முதன் முதலில் ஹிந்தி படத்தில் நடித்ததை அடுத்து டைரக்டர் ராஜேஷ் நடிப்பில் வெளிவந்த சிவா மனசுல சக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இதனை அடுத்து முதல் படத்திலேயே ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டார். அந்த படத்தில் இணைந்து நடித்த லூட்டிகள் ரசிகர்களின் மனதை அருவி சென்றதோடு தொடர்ந்து இவருக்கு பட வாய்ப்புகளும் குவிந்தன. இதனையடுத்து இவர் மதுரை சம்பவம், நகரம், நான் உள்ளிட்ட பல படங்களில் நடித்ததை அடுத்து ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இவருக்கு சீரியலில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. அந்த வாய்ப்புகளை பக்காவாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர் சுஜி லீக்ஸ் என்ற பெயரில் நடிகைகளின் புகைப்படங்கள் வெளிவந்த போது இவருடைய அரை நிர்வாண புகைப்படங்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அதன் மூலம் பரபரப்பை ஏற்படுத்திய இவர் பிக்பாஸ் தமிழில் சீசனில் கலந்து கொண்டார். அங்கு இவருக்கு அனைவரையுமே மக்களையும் கவர்ந்து வந்தார். எனினும் ஒரே நாளில் அந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டவரும் இவர்தான். சமூக வலைத்தளங்களில் பிஸியாக காணப்படும் இவர் தனது மேனி அழகை வெளியே தெரியும்படி இருக்கும் புகைப்படங்களை அடிக்கடி வெளியிட்டு ரசிகர்களையும் கவர்ந்து வருகிறார் நடிகை anuya அவர்கள். அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டிருக்கும் புகைப்படம் ஒன்று ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாகி இருப்பதோடு நீச்சல் உடையில் எப்படி காட்சியளிக்கிறார் என்று பேசவும் வைத்துவிட்டது. எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பே ஏற்படுத்தாத இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் ஆன்ட்டி ஆனாலும் நான் என் கவர்ச்சியை உணர்கிறேன், நாட்கள் செல்ல செல்லத்தான் என்னை இன்னும் கவர்ச்சியாக உணர்கிறேன் என்று, அது மட்டுமல்லாமல் உணர்ச்சி எனக்கு குறைவதாக தெரியவில்லை என கூறி ஜம்மா துண்டு நீச்சல் உடையில் நடிகை anuya வெளியிட்டிருக்கும் புகைப்படங்கள் ரசிகர்களின் மத்தியில் மிகப்பெரிய சூட்டை கிளப்பியுள்ளது.
அந்த
இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.